வணக்கம் நண்பர்களே, நீங்க ஒருபோதும் இப்படிப்பட்ட அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? ஒரு புதிய இடத்துக்கு போயிருக்கும்போது இந்த இடம் நான் முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்கு என்று தோன்றுகிறதா? அல்லது யாரையோ முதல் தடவையாக சந்திக்கும்போது இந்த காட்சி ஏற்கனவே நடந்தது போல இருக்கு என்று உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த வித்தியாசமான உணர்வே தேஜாவு. ஆனா இது ஏன் நடக்கிறது? இது நம்ம மூளையின் ஒரு தவறா, இல்லையென்றால் ஒரு மறுபிறவியின் அடையாளமா? வாங்க பார்க்கலாம் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்று. தேஜாவு என்பது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. அதற்கான பொருள் ஏற்கனவே பார்த்தது. அது என்னவென்றால், ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த காட்சி ஏற்கனவே நடந்தது போல தோன்றுவது. விசித்திரமாக இதை மனிதர்கள் அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் பேர் வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒருமுறை அனுபவித்திருக்கிறார்கள். நம்ம மூளையில் நினைவுகளை சேமிக்கும் இரண்டு முக்கிய பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று ஹிப்போகேம்பஸ், மெமரி ஸ்டோரேஜ். இரண்டு temporal lobe, recognition and feeling. சில நேரங்களில் மூளை புதிய அனுபவத்தை தவறாக பழைய நினைவாக வகைப்படுத்துகிறது. இதுவே தேஜாவு. அதாவது ஒரு காட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஆனா நம் மூளை அதை இதுபோல நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன் என்று தவறாக நினைக்கிறது. இது ஒரு சின்ன glitch in the brain. Deja vu ஏற்பட காரணங்கள் பல இருக்கின்றன. ஒன்று, மெமரி ஓவர்லாப் தியரி. முந்தைய அனுபவங்கள் நினைவில் தெளிவாக இல்லாத போது அதேபோல தோன்றும் புதிய அனுபவங்கள் பழைய நினைவுடன் மோதும். இரண்டு, பிரெயின் ப்ராசஸிங் டிலே. நம்ம மூளையின் ஒரு பகுதி ஒரு விஷயத்தை மில்லி வினாடிக்கு முன்னே பார்க்கிறது, மற்ற பகுதி சிறிது தாமதமாக பார்க்கிறது. அப்போ மூளை ஏற்கனவே பார்த்தது போல உணர்கிறது. மூன்று, ஃபெட்டீக் அண்ட் ஸ்ட்ரெஸ். அதிக சோர்வு அல்லது நெருக்கடியின் போது மூளையின் தகவல் செயல்பாடு தப்பாக நடக்கலாம். விஞ்ஞானிகள் பல ஆய்வுகளில் இதை மறு உருவாக்க முயன்றுள்ளனர். உதாரணமாக, வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக ஒரே மாதிரி காட்சிகளை சிறிய மாற்றங்களுடன் காட்டிய போது பலர் தேஜாவு அனுபவித்தார்கள். இதனால் தேஜாவு என்பது மறுபிறவி அல்ல என்று விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது. தேஜாவு அதிகம் ஏற்படுவது பதினைந்து முதல் இருபத்தைந்து வயதுக்குள் உள்ளவர்களுக்கு. கனவில் பார்த்த விஷயங்களுக்கும் தேஜாவு உணர்வுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று சில ஆய்வுகள் சொல்கின்றன. அதாவது தேஜாவு என்பது நம்ம மூளையின் ஒரு சிறிய பிழை. ஆனா அது நம்ம நினைவாற்றல் எவ்வளவு சிக்கலானது என்பதை நினைவூட்டும் ஒரு அருமையான நிகழ்வு. அடுத்த முறை தேஜாவு அனுபவித்தால் பயப்படாதீங்க. அது உங்கள் மூளை தன் சக்தியை காட்டும் ஒரு மொமெண்ட் ஆஃப் கன்ஃபியூஷன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான அறிவியல் விளக்கங்களை தெரிந்து கொள்ள The Short Truth சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. கமெண்ட்ல உங்க தேஜாவு அனுபவம் என்னன்னு சொல்லுங்க.